2024 ஸ்டார்ட் ஆயிடுச்சு. என்னடா தமிழ் இண்டஸ்ட்ரியில் இன்ன வரைக்குமே ஒரு படம் கூட ஹிட் அடிக்கலையே அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருந்தோம். ஏன்னா எப்பயுமே வந்து பார்த்தீங்கன்னா பொங்கல் வந்தாலே தல, தளபதி, தலைவர் இவங்க 3 பேர் படத்தில் வந்து கண்டிப்பாக ஏதாச்சும் ஒரு படம் வந்து பொங்கலுக்கு வந்துடும். அது வந்து அந்த இயர் ஸ்டார்ட் ஆகிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவே இருக்கும். ஆனால் இந்த பொங்கலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கேப்டன் மில்லர், அயலான் வந்தனால அந்த ரெண்டு படமே வந்து எதிர்பார்த்த அளவுக்கு போகவே இல்லை. ஏன்னா கேப்டன் மில்லர் பார்த்தீங்கன்னா ஒரு ஹை எக்ஸ்பெக்டேஷனில் வந்த படம். அயலான் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கிடப்பில் போட்டு கொண்டு வந்த படம். அதனால இந்த ரெண்டு படமே பார்த்தீங்கன்னா பிஸ்னஸில் செம்மையாக அடி வாங்கிடுச்சு. நம்ம இந்த வீடியோவில் என்ன வந்து பார்க்க போறோம்னா, இனி அடுத்த 2024 வந்து எந்த படம்லாம் வந்து ஹையஸ்ட் பிஸ்னஸ் பண்ணும், 1000 கோடி அடிக்கிற அளவுக்கு எந்த படத்துக்கு ஒர்த் இருக்குன்றதா இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் படம் வந்து பார்த்தீங்கன்னா Indian 2. Indian 2 வந்து அனௌன்ஸ் பண்ணதுலேருந்தே அந்த படத்தை வந்து நிறைய பேர் எப்போ அந்த படம் ரிலீஸ் ஆகும்னு சொல்லிட்டு எல்லாருமே வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். ஏன்னா Shankar வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிரம்மாண்டமாக எடுக்கக்கூடிய ஒரு டேரக்டர்னே சொல்லலாம். ஏன்னா அவர் எடுத்த படம்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அன்னியன், இந்தியன், அதுக்கப்புறம் எந்திரன் 2.0 இந்த மாதிரி படம்லாம் எடுத்திருந்தாரு. 2.0 வந்து அவர் கடைசியாக எடுத்த படம் வந்து 2.0. அந்த படம் வந்து எதிர்பார்த்த அளவுக்கு போல. ஏன்னா விஎஃப்எக்ஸ் பொறுத்த வரைக்கும் டெக்னிக்கலாக அந்த படம் ரொம்ப ஸ்ட்ராங்காகவே இருந்துச்சு. கிட்டத்தட்ட 20 வருஷமா வந்து தமிழ் இண்டஸ்ட்ரியை டாமினேட் பண்ண ஒரு டேரக்டர்னே சொல்லலாம். இப்போ வந்து அட்லி, லோகேஷ் கனகராஜ் எல்லாருமே வந்துட்டாங்க. திருப்பி இந்த படம் வந்து Shankar க்கு ஒரு கம்பேக் படமா இருக்குமா அப்படின்றத நம்ம பொறுத்து தான் பார்க்கணும். அப்புறம் இந்த படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ட்ரெய்லர் ரிலீஸ் ஆனப்பயே நம்ம வந்து ஒரு விஷயம் கவனிச்சுன்னா அந்த கதை வந்து ரொம்ப அவுடேட்டடான கதை அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. அனிருத் மியூசிக்குமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு நம்மளுக்கு சாட்டிஸ்ஃபையா இல்லை. எப்பவுமே ஒரு ட்ரெய்லர் வச்சு நம்ம சொல்லிட முடியாது. இந்த படத்தில் வந்து இந்தியன் மாதிரி கண்டென்ட் மட்டும் கிளிக் ஆனிச்சுன்னா கண்டிப்பாக இந்த படம் வந்து 1000 கோடி அடிக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புல இருக்கு. அடுத்த படம் வந்து பார்த்தீங்கன்னா அதுலயும் ஆண்டவர் தான் இருக்காரு, Thug Life. Thug Life வந்து பார்த்தீங்கன்னா நாயகனுக்கு அப்புறம் ரெண்டு பேருமே சேர்ந்து பண்றாங்க. அந்த ரெண்டு காம்பவுண்ட் வந்தப்பே அந்த படத்துக்கு வந்து ஒரு பெரிய எக்ஸ்பெக்டேஷன் இருந்துச்சு. அந்த டீசரே வந்து பார்க்கும்போது A.R.Rahman ஓட மியூசிக்கில் நம்ம பார்க்கும்போது நம்மளுக்கே ஒரு கூஸ் பம்ப்ஸாக தான் இருந்துச்சு. அதுலயும் நிறைய பேர் டீகோட்லாம் பண்ணியிருந்தாங்க. Maniratnam படம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கமர்ஷியலா செம்ம ஹிட் அடிச்ச படம் வந்து செக்க சிவந்த வானம். அந்த படம் வந்ததுல இருந்து Maniratnam எடுத்த படமா இதுன்னு சொல்லிட்டு எல்லாருமே வியக்க வச்சார். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா பொன்னியின் செல்வன். பொன்னியின் செல்வன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிரம்மாண்டமான ஒரு படமே சொல்லலாம். இந்த படம் வந்து ரெண்டு பாட்டுமே சேர்த்து ஒரு நல்ல கலெக்ஷன் கொடுத்த ஒரு படம். அதனால இந்த ரெண்டு காம்போவும் திருப்பி சேர்றதுனால இந்த படத்துக்கு வந்து ஒரு பெரிய எக்ஸ்பெக்டேஷன் இருக்கு. தக் லைஃப்ல வந்து பார்த்தீங்கன்னா பெரிய ஒரு கேஸ்ட் இருக்குன்னே சொல்லலாம். ஜெயம் ரவி, Kamal Hassan, Dulqer Salman அப்படின்ற மாதிரி ஏகப்பட்ட பெரிய கேஸ்டே இருக்கு. ஆனா அந்த கேஸ்ட்ல வந்து இப்போ வந்து Dulqer Salman வந்து பேக் அடிக்கிற மாதிரி தான் இருக்கு. அவர் வந்து ரிப்ளேஸ் பண்ற இடத்துல யார் இருக்கான்னு பார்த்தீங்கன்னா எஸ்டிஆர் தான் இருக்காரு. ஏன்னா எஸ்டிஆர் வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி வந்து Kamal Hassan ப்ரொடக்ஷன்ல ஒரு படம் பண்ற மாதிரி இருந்துச்சு. அதனால Dulqer Salman ரிப்ளேஸ் பண்றது வந்து எஸ்டிஆரா இருக்கும் அப்படின்ற மாதிரி நிறைய நியூஸ்லாம் வந்துட்டு இருக்கு. ஏன் எஸ்டிஆர் இருக்க வாய்ப்பு நிறையவே இருக்கு அப்படின்னு சொன்னா, செக்க சிவந்த வானம்ல வந்து பாத்தீங்கன்னா எஸ்டிஆர் வந்து ஒரு ரோல் பிளே பண்ணியிருப்பாரு. அதனால கண்டிப்பா Maniratnam கேட்டா கண்டிப்பா எஸ்டிஆர் பண்ணுவாரு அப்படின்றதுனால தான் கண்டிப்பா எஸ்டிஆர் இருக்க வாய்ப்பு நிறையவே இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. இந்த படத்துக்குமே வந்து பாத்தீங்கன்னா கண்டென்ட் கிளிக் ஆச்சுன்னா கண்டிப்பா இந்த படமும் வந்து 2024ல ஒரு 1000 crore கொடுக்க வேண்டிய ஒரு படமா இருக்க வாய்ப்பு அதிகமாகவே இருக்கு. நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா STR 48 Desingu Periyasamy வந்து டைரக்ட் பண்றாரு. அவர் இதுக்கு முன்னாடி எடுத்த படம் என்னன்னு பார்த்தீங்கன்னா கண்ணும் கண்ணும் கொள்ளை எடுத்தால் இந்த படம் தான் அவர் டைரக்ட் பண்ணியிருந்தார். இதுக்கப்புறம் அவர் வந்து என்ன படம் ஜாயின் பண்ண போறான்னு சொல்லிட்டு எல்லாருமே ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டாக இருந்தோம். அதுக்கப்புறம் ஒரு நியூஸ் வந்துச்சு, தலைவருக்கு வந்து ஒரு கதை சொல்லியிருக்காரு, நெக்ஸ்ட் தலைவர் வச்சு தான் எடுக்க போறாரு அப்படின்ற மாதிரி நியூஸ் வந்தப்போ கண்டிப்பாக இந்த படம் வந்து ஒரு நல்ல படமாக தான் இருக்கும்னு சொல்லிட்டு எல்லாம் எதிர்பார்த்திருந்தோம். லாஸ்ட் மினிட்ல வந்து பட்ஜெட் ப்ராப்ளம்னால ப்ரொடக்ஷனால இவர் வந்து அதுல இருந்து பேக் அடிக்கிற மாதிரி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் எஸ்டிஆர் கிட்ட வந்து கதை சொல்லி அவர் ஓகே பண்ணியிருந்தார். இந்த படத்தோட ஃபர்ஸ்ட் லுக் வந்து ரிலீஸ் ஆனிச்சு. அந்த ஃபர்ஸ்ட் லுக்கே வந்து பார்க்கும்போது ஒருத்தர் வந்து நல்ல ஒரு மாதிரியும் இன்னொருத்தர் வந்து கெட்டவராக இருக்கிற மாதிரியும் டுவல் ரோல் இருக்க மாதிரி கன்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறம் ஒரு இன்டர்வியூல தேசிங் பெரியசாமி என்ன சொல்லியிருந்தாருன்னா, இதில் வந்து ஒரு கிங்டமே ஃபுல்லாக விஎஃப்எக்ஸ் ஒர்க்காக தான் இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. தமிழ் சினிமாவில் வந்து ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா விஎஃப்எக்ஸ் ஒர்க் எல்லாமே ஒரு ஸ்டெப்புக்கு மேலே தான் இருக்குது. அதனால் கண்டிப்பாக இந்த படமும் வந்து 1000 crore வரைக்கும் பிஸ்னஸ் பண்ணுமான்னு தெரியல. ஆனால் கண்டிப்பாக ஒரு 500 crore business பண்ணுவோம். இதோட பார்ட் 2 வந்துச்சுன்னா கண்டிப்பாக இந்த படமும் வந்து 1000 crore அடிக்க வாய்ப்பு நிறையாவே இருக்குது. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா Thangalaan. இந்த படம் வந்து ஜான்லேயே ரிலீஸ் ஆக வேண்டியது. கொஞ்சம் போஸ்ட் ப்ரொடக்ஷன் விஎஃப்எக்ஸ் ஒர்க் இருக்கிறனால கொஞ்சம் டிலே ஆனிச்சு. ஆனால் இந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபிலிம் ஃபெஸ்டிவல்லாம் நிறைய ப்ளே பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஒரு நல்ல ஒரு ரெஸ்பான்ஸே வந்துட்டு இருக்கு. இந்த படத்துக்கு வந்து லைவ் டப்பிங்லாம் பண்ணியிருக்கோம் அப்படின்ற மாதிரி நியூஸ்லாம் வந்துருந்துச்சு. சியான் Vikram வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட் படம் வந்து கோப்ரா நடிச்சிருந்தார். அதில் வந்து அவர் ஆக்டிங் நல்லா இருந்தாலும் செகண்ட் ஹாஃப்ல வந்து கொஞ்சம் கோட்டை விட்டாங்கன்னே சொல்லலாம். ஆனால் கண்டிப்பாக சியான் Vikram நடிக்கிற நடிப்புக்கெல்லாம் கண்டிப்பாக ஆஸ்காரோடய வந்திருக்கணும். நெக்ஸ்ட் இந்த படத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா மியூசிக் டைரக்டா ஜிவி பிரகாஷ் தான் இருக்காரு. அவர் வந்து இந்த மாதிரி ஒரு பீரியாடிக் ஃபிலிம் அப்படின்னாலே கண்டிப்பாக அவரோட ஃபுல் எஃபெக்ட்டும் போடுவார். அதை வந்து 1001 நிரூபிச்சிருந்தாரு. இந்த படத்துக்கும் அந்த மாதிரி ஒரு எக்ஸ்பெக்டேஷன் தான் இருக்கு. இந்த படமும் வந்து தமிழ் இண்டஸ்ட்ரியில வந்து கிளிக் ஆயிடுச்சுன்னா கண்டிப்பாக இந்த படம் வந்து ஒரு வேர்ல்டு வைட்ல வந்து ஒரு பெரிய பிசினஸே பண்ணும். இந்த படமும் அந்த லிஸ்ட்ல இருக்கு. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா G.O.A.T படம்னே சொல்லலாம். Venkat Prabhu வந்து மாநாடு மாதிரி ஒரு பெரிய ஹிட் கொடுத்ததுக்கு அப்புறம் நெக்ஸ்ட் என்ன படம் பண்ண போறாருன்னு சொல்லிட்டு எல்லாருமே எக்ஸைட்டா வெயிட் பண்ணிருந்தோம். அவர் அனௌன்ஸ் பண்ணதுல இருந்து தளபதி 68க்கு வந்து ஒரு பெரிய எக்ஸ்பெக்டேஷனே இருக்குன்னு சொல்லலாம். இந்த படத்தை வந்து விஎஃப்எக்ஸ் மூலியமா ஒரு 2 தளபதி இருக்காரு அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருந்தாங்க. பிரேம்ஜி வந்து ஒரு பிரஸ் மீட்ல வந்து சொல்லியிருந்தாரு, இந்த படத்துல வந்து ஒரு பைக் ஸ்டண்ட் சீக்வன்ஸ் இருக்கும், அது வந்து உண்மையாவே பயங்கரமா வந்திருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. இந்த படத்துல ஏகப்பட்ட விஎஃப்எக்ஸ்லாம் இருக்குன்னு அப்படி சொல்லியிருக்காங்க. தளபதி 68க்கு அப்புறம் அதுக்கு அடுத்த ஒரு படம் இருக்குன்னு சொன்னாங்க. அந்த படம் வந்து அட்லி பேர் தான் மேக்ஸிமம் அடிப்படுது. ஆனால் இந்த படத்துக்கு வந்து கோட்டுக்கு வந்து ஒரு பெரிய எக்ஸ்பெக்டேஷன் இருக்குன்னே சொல்லலாம். ஏன்னா இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா லியோ வந்து கிட்டத்தட்ட 600 க்ரோருக்கு மேலே கலெக்ஷன் பண்ணியிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் தளபதியோட பிஸ்னஸ் வந்து பார்த்தீங்கன்னா தெலுங்கும் சரி, கன்னடாவும் சரி, கேரளாவும் சரி, எல்லா பக்கமே வந்து பிஸ்னஸ் வந்து அதிகமாக தான் இருக்குது. அதனால் கண்டிப்பாக இந்த ஒரு படத்துக்கு வந்து ஒரு பெரிய பிஸ்னஸே பண்ணுவாங்க. இந்த படத்துக்கு மட்டும் ஒரு ப்ராப்பர் ப்ரொமோஷன் மட்டும் பண்ணாங்கன்னா, லியோக்கு பண்ண மாதிரி இல்லாமல் ப்ராப்பர் ஒரு ப்ரொமோஷன் பண்ணாங்கன்னா கண்டிப்பாக G.O.A.T படம் வந்து 1000 crore அடிக்க ஒரு பெரிய வாய்ப்பு இருக்குன்னே சொல்லலாம். அடுத்த படம் வந்து Vettaiyan. இந்த Vettaiyan சொல்லும் போது டேரக்டர் பேர் பார்க்கும்போது நம்மளுக்கே ரொம்ப ஆச்சரியமே இருந்துச்சு. ஏன்னா அவர் இதுக்கு முன்னாடி எடுத்த படம் அப்படி ஜெய் பீம்ன்ற மாதிரி ஒரு படத்தை கொடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து நினைச்சோம் தனுஷ் இந்த மாதிரி ஒரு ஆக்டர்கிட்ட போவார் அப்படின்ற மாதிரி தான் நம்ம எதிர்பார்த்தோம். ஆனால் அதுக்கு அப்படியே ஆப்போசிட்டாக வந்து தலைவர்கிட்ட போய் கதை சொல்லி அந்த படத்தில் வந்து கமிட் ஆயிட்டாரு. நெக்ஸ்ட் இந்த படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா தலைவர் எப்படி இந்த மாதிரி ஒரு ஸ்டோரியில் நடிப்பார் அப்படின்ற மாதிரி ரொம்பவே நம்ம ஆர்வமாக இருந்தோம். இப்போ ரீசெண்டாக அந்த படத்தோட டீசர் ரிலீஸ் ஆகும்போது தலைவர் வந்து ஒரு போலீஸாக நடிக்கிறாரு அப்படின்ற மாதிரி தான் நம்மளுக்கு பார்க்கும்போது தெரிஞ்சுது. இந்த படமும் கண்டென்ட் கண்டிப்பாக கிளிக் ஆகிடும், அது வந்து எல்லாருக்குமே தெரியும். டிஜே ஞானவேலோட அந்த ஸ்ட்ரென்த்தோட அந்த படத்தை கண்டிப்பாக எடுத்தார்னா, எந்த ஒரு காம்ப்ரமைஸும் இல்லாமல் அந்த ஸ்ட்ரென்த்தோட படத்தை எடுத்தார்னா கண்டிப்பாக இந்த படம் வந்து ஒரு 1000 crore அடிக்க வாய்ப்பு நிறையவே இருக்குது. ஏன்னா தலைவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா பிஸ்னஸ் வந்து வேர்ல்டு வைடில் இருக்குது. ரீசெண்டாக ரிலீஸ் ஆன ஜெயிலர் படமே பார்த்தீங்கன்னா கன்னடா, தெலுங்கு எல்லா பக்கமே ஒரு நல்ல ஒரு பிஸ்னஸ் கொடுத்த படமாக இருந்துச்சு. அதனால் கண்டிப்பாக இந்த Vettaiyan படமும் அந்த லிஸ்ட்டில் வந்து சேர்த்துக்கலாம். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா லோகேஷ் கனகராஜ். ஏன்னா அவர் வந்து எல்சியூ மாதிரி ஒரு இது பிராண்ட் ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் அவர் எடுக்கிற எல்லா படமே வந்து கண்டிப்பாக ஒரு 1000 crore அடிக்க வாய்ப்பு இருக்குன்னே சொல்லலாம். ஏன்னா எல்லா படமே வந்து ஒரு ஒரு படத்தோட கனெக்டில் தான் இருக்கும். அதனால எல்லா ஃபேன்ஸுமே வந்து அந்த படத்துக்கு வந்து ரொம்ப எக்ஸைட்டடாகவே இருப்பாங்க. ஏன்னா இப்போ ரீசெண்டாக ரிலீஸ் ஆன லியோவில் கூட நம்ம எடுத்துக்கலாம். லியோவில் வந்து பார்த்தீங்கன்னா எல்சியூக்காகவே நிறைய பேர் எல்சியூ ஃபேன்ஸ்ன்னு இருப்பாங்க, கார்த்தி ஃபேன்ஸ்ன்னு இருப்பாங்க. எல்லாருமே எல்சியூவில் ஏதாச்சும் ஒரு இது வருமானு சொல்லிட்டு எல்லாருமே போய் பார்த்துருந்தாங்க. ஆனால் நெக்ஸ்ட் ரிலீஸ் ஆக போகிற கைதி, அவர் டைரக்ஷனில் கார்த்தி நடிக்கிற கைதி, இந்த படத்துக்குமே வந்து ஒரு பெரிய எக்ஸ்பெக்டேஷன் இருக்குன்னே சொல்லலாம். ஏன்னா இதை சுற்றி தான் வந்து கதையே இருக்கும், கைதியோட ஆரிஜின் தான் அப்படின்ற மாதிரி லோகேஷ் கனகராஜும் சொல்லியிருந்தாரு. நெக்ஸ்ட் அவர் ஒரு ஷார்ட் ஃபிலிம் வந்து எடுத்து ரிலீஸ் பண்ண போகிறதாகவும் சொல்லியிருந்தாரு. அந்த ஷார்ட் ஃபிலிம் வந்து நம்ம பார்த்தோம்னா ஏகப்பட்ட டோர்ஸ் ஓப்பன் ஆகும் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. கண்டிப்பாக கைதி படமும் வந்து எல்சியூக்குள்ளே வரனால இந்த படத்துக்குமே வந்து ஒரு பெரிய பிஸ்னஸ் பண்ண வேண்டிய வாய்ப்பு இருக்குது. அதுக்கப்புறம் லோகேஷ் கனகராஜோட Thalaivar 171, அதுக்கப்புறம் லோகேஷ் கனகராஜோட டாமினன்ஸ்னே சொல்லலாம். அவர் அடுத்து எடுக்க போகிற ஒரு 4 படம் கண்டிப்பாக வந்து ஒரு பிஸ்னஸ் வைஸில் ஒரு பெரிய ரெக்கார்டே பண்ணும். ஏன்னா தலைவர் 171 அவர் தான் கமிட் ஆயிருக்காரு. இந்த படம் வந்து எல்சிக்குள்ளே வருமா அப்படி கேட்கும்போது ஸ்டேட்டாக ஃபுல் ஸ்டாப் வச்சிட்டாரு, இந்த படம் கண்டிப்பாக எல்சிக்குள்ளே வராதுன்ட்டு. ஆனால் எல்லா ஃபேன்ஸுக்குமே இருக்கிற மாதிரி டேரக்டருக்கும் ஒரு அல்ப ஆசை இருந்தாலும் இருக்கலாம், இதை வந்து எப்படியாச்சும் எல்சிக்குள்ளே கொண்டு வரலாம் அப்படின்ற மாதிரி ஏதாச்சும் ஒரு ஆசை இருக்கலாம். கண்டிப்பாக இந்த படமே வந்து எல்சிக்குள்ளே வருதோ வரலையோ, லோகேஷ் கனகராஜ் ரஜினி அப்படி சொல்லும் போதே இந்த படத்துக்கு வந்து ஒரு பெரிய பிஸ்னஸே நடக்கும். கண்டிப்பாக இந்த படமும் ரிலீஸ் ஆகும்போது ஒரு பெரிய பிஸ்னஸ் பண்ணும். லோகேஷ் கனகராஜ் ரஜினி இந்த படம் வந்து 2024 வருமா அப்படின்னு கேட்கும்போது ஒரு பெரிய கேள்விக்குறி தான். கண்டிப்பாக 2025 இந்த படம் வந்து வர நிறைய வாய்ப்பே இருக்குது. அப்படி வரும்போது கண்டிப்பாக இந்த படம் வந்து ஒரு பெரிய பிஸ்னஸே பண்ணும்.